நான் நம்புறேன், ஆண்டவர் இந்த சத்தத்தை கேட்கிற நம்மை ஆண்டவர் இன்னைக்கு திடப்படுத்துகிறார். எப்படி திடப்படுத்துகிறார் அப்படின்னு சொன்னா, நீ பயப்படாத, நீ விசுவாசம் உள்ளவளாயிரு, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு. ஒருவேளை நடக்கிற சூழ்நிலைகள் வந்து நம்பவே முடியாமல் இருக்கலாம். போய் கொண்டிருக்கிற பாதைகள் வந்து அதை வந்து கொஞ்சம் கூட நாம் விசுவாசிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலையிலே இருக்கலாம். ஆனால் உங்களையும் என்னையும் பார்த்து கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு, நீ பயப்படாத, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு, விசுவாசம் உள்ளவளாயிரு. அந்த காரியம் கர்த்தரால் கைகூடி வரும், அந்த காரியம் நடக்கும், அந்த காரியம் தோற்று போவது இல்லை. அந்த வியாதி சுகமாகும், அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலையை கர்த்தர் தருவார். எந்த காரியத்திற்காக கலக்கத்தோடு யவீருவை போல் இருக்கிறீர்களோ, கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அந்த காரியத்திலே கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நீ விசுவாசமாய் மட்டும் இரு, நீ விசுவாசமாய் மட்டும் இரு, அந்த காரியத்தை கர்த்தரே வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில வந்து சில நேரங்களில் வந்து நம்முடைய விசுவாசத்தை உடைப்பதற்கு, விசுவாசத்தை சிதைப்பதற்கு நிறைய பேரை சத்துரு வந்து எழுப்பி கொண்டே இருப்பான். ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில விசுவாசம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. விசுவாசத்தை துவங்குறவரும் முடிக்கிறவருமாகிய கர்த்தர் நம்முடைய விசுவாசத்தை தட்டி எழுப்புறதற்கு ஆண்டவர் நிறைய பாடுபடுவார், நிறைய சாட்சிகளை நமக்கு முன்பாய் கர்த்தர் காண்பிப்பார். ஆனா நம்முடைய விசுவாசத்தை குறைப்பதற்கு, நம்முடைய விசுவாசத்தை எடுத்து போடுறதற்கு சத்துரு நிறைய முயற்சிகளை எடுத்தாலும் கர்த்தர் இன்று ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு அந்த விசுவாசத்தை குறைக்கிறதற்கு சத்துரு முயற்சி எடுக்கலாம். நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிற காரியம், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியம், நீங்கள் ரொம்ப நாட்களாக ஆசையாய் கர்த்தருடைய சமூகத்துல கேட்கிற அந்த காரியத்தை வந்து எப்படியாவது அந்த விசுவாசத்தை உங்களை விட்டு எடுப்பதற்கு சத்துரு முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கலாம். இனி நம்பாத, இத்தனை நாள் எதுக்கு நீ நம்பிட்டு இருக்கிற, நீ நம்பி என்ன ஆக போகுது, இப்படிப்பட்ட நிறைய காரியத்தை குறித்து உங்களுடைய நம்பிக்கையை எடுப்பதற்கு சத்துரு முயற்சி எடுக்கலாம். ஆனா ஆண்டவர் வந்து இன்றைக்கு இந்த பதினைந்தாவது நாள் கர்த்தர் நேருக்கு நேர் வந்து கர்த்தர் சொல்லுகிறார். யவீருக்கு எப்படி சொன்னாரோ அப்படியே சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு, நீ விசுவாசம் உள்ளவளாயிரு, அந்த காரியத்தை உனக்காக கர்த்தர் செய்து முடிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.